நமக்கெல்லாம் தெரியும், தேனீக்கள் வந்து எப்போதும் வந்து பிரிஞ்சு இருந்ததில்லை, எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டாக இருக்கும், தன்னை அர்ப்பணிச்சு கொண்டு குழுவாக இணையக்கூடியதாக இருக்கும். அந்த ஒரு கன்செப்டில் நாங்கள் எங்களுக்காகவும் எம்மை சுற்றியுள்ள எல்லாத்துக்காகவும், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த வகையிலான ஒரு கன்செப்டில் எங்களுக்கான எங்களது மாணவர்களை நாங்களே உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு அளவில் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் அப் வந்து இன்றைக்கு நடக்குது எங்களுக்கு. இந்த ஈவெண்ட் சிஎன்இட எப்படி தொடங்குதோ அதை மாதிரி தான் தி பி அப்படிங்கிற எங்களோட இந்த கன்செப்டோட ஒரு டீம், ஒரு கம்பெனி இன்றைக்கு தான் லான்ச் ஆகுது.
இந்த மாதம் வடக்கு மாகாண ஏற்றுமதியாளர்கள் சம்மேளனத்தின் திறப்பு விழா நடைபெற்று முடிஞ்சது. உங்கள அநேகமான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சதிலிருந்து முடியும் வரைக்கும் ஒழுங்கமைப்போட சுறுசுறுப்பா இயங்கிக் கொண்டிருந்த இளைஞர்கள் யுவதிகள் சிலரை கவனிச்சேன். நிகழ்வு முடிகிற நேரத்துல அவங்கள்ட்ட போய் விசாரிக்கதான் எனக்கு வியப்பை ஏற்படுத்துகிற ஒரு அறிமுகத்தை தந்தாங்க.
இந்த ஈவெண்ட்டுடைய பிளானிங் ஃபெஸ்ட்லேருந்து இறுதி வரையிலான அவ்வளோ ஈவெண்ட்டையும் வந்து மேனேஜ் பண்ணி செய்யக்கூடிய ஆட்களாக வந்து நாங்கள் இருக்கோம். எங்கள் டீம் இருக்காங்க. எங்கள் மெம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு ஃபெக்கால்ட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஒவ்வொரு மாகாணங்கள்லையும் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் இருக்காங்க. இந்த யூனிவர்சிட்டியில் இந்த டீம் அப்படிங்கிறது சாம்பிளாக இருக்க போகுது. ஆல் யூனிவர்சி யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துக்கும் கல்விக்கானதாக இருக்கட்டும், நமது செலவுக்கானதாக இருக்கட்டும், அதுக்கானதை நம்மளே எப்படி தேடிக்கொள்வது அப்படிங்கிற ஒரு கன்செப்ட் இது. அதாவது வேலைக்கு போய் தான் தனக்கான தேடணும் இல்லை, நாங்கள் நாங்கள் எங்களுக்கானதை நாங்கள் இப்போவே நாங்கள் தேடிட்டோம் அப்படிங்கிற ஒரு கன்செப்டை நாங்கள் இதை செஞ்சிட்ருக்கோம்.
இன்றைக்கு நாங்கள் பழகுனதுலேருந்து தான் எங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன்ஸ் வந்துருக்கு. நாங்கள் வேறு வேறு faculties, arts faculty, science faculty எல்லாரும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை வந்து நாங்கள் ஃப்யூச்சரில் இதே மாதிரி எங்களை படிக்கிற எங்களுக்கு இருக்கிற ஜூனியர்ஸ் அவங்களும் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா இதுலேருந்து அவங்களுக்கு நிறைய கரிக்குலம் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் கிடைக்கும், வெளியிலேருந்து வர எக்ஸ்பீரியன்சஸ். ஸோ எப்படி ஒருத்தங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது, ஒரு ஒரு ஆளோட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது, அது மெயினான ஒரு விஷயம். இப்போ புதுசாக ஒரு ஆள் வராங்கன்னா அவங்களோட எப்படி கதைக்கிறது, எப்படி welcome பண்ணுறது, அப்படியான பேசிக் ஹாஸ்பிட்டாலிட்டி விஷயங்கள் வந்து இங்கே நிறைய கிடைக்குது. ஸோ இது வந்து ஃப்யூச்சர்லேயும் எங்களை ஃபாலோ பண்ணி எங்களோட ஜூனியர்ஸ் அது மாதிரி வர இனி வர ஜெனரேஷன்ஸும் இதை கண்டினியூ பண்ணுறது உண்மையாக நல்ல விஷயம்னு நினைக்கிறேன்.
வாழ சிறந்த உணவு, அதாவது வல்சி அண்ட் எக்ஸ்போர்ட்டர்ஸில் ஹெட்டாக இருக்கக்கூடிய தயாபரன் அண்ணா அவர்கள் தான் எங்களை கண்டுபிடிச்சவர் அப்படின்னு சொல்லலாம். எங்களோட டீமாக இருக்கட்டும், மோட்டிவேஷனாக இருக்கட்டும், எல்லாமே அவர் தான். எங்களுக்கான ஒரு கன்செப்டை கொடுத்து, எங்களுக்கான ஒரு தளத்தை கொடுத்து எங்களை ஒரு டீமாக உருவாக்கி இருக்கவர்.
சாம்பர் ஆஃப் நொதர்ன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அணி திரட்டலுக்கு பிறகு எங்களுக்கு தேவைப்பட்டது தகவல். அந்த தகவல்களை நாங்கள் தேடிக்கொண்டு வரைக்குள்ள பல்கலைக்கழகம் என்கின்ற இந்த விடயத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் என்கின்ற மிகப்பெரிய ஒரு சக்தி இல்லை மிகப்பெரிய ஒரு ஆளுமை பயன்பாடு இல்லாமல் அல்லது தங்களுடைய ஆளுமையை விருத்தி செய்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் தடுமாறிக்கொண்டிருப்பதான தகவலை அறிய முடிஞ்சது. எங்களுக்கு தேவை இருக்குது, அவர்களுக்கும் தேவை இருக்குது. ரெண்டு தேவைகளையும் நாங்கள் இணைக்கிறதனூடாக இந்த மாணவர்களை வச்சுக்கொண்டு எங்களுடைய ஒரு தேவையை நோக்கி நாங்கள் பயணிக்கலாம் என்ற நம்பிக்கையில் இவர்களோட சந்தித்து நாங்கள் பலரிடம் கதைச்சு சிலரை உள்வாங்கி இந்த இருபது பேரையும் நான் நினைச்சிருக்கிறோம்.
ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணன்றதால பெரிய சேலஞ்சபிளாக கூட இருந்தது. மார்னிங் வந்தோம், எல்லாம் பரபரப்பாக எல்லா விஷயங்களும் செய்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதை வச்சு இனி நாங்கள் செய்ய போகிற போகிற எங்களோட சர்வீஸில் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இதை எங்களுக்கு இந்த சப்போர்ட்டை கொண்டு வந்து நாங்கள் இதை எங்களை இம்போர்ட் இம்ப்ரூவ் பண்ணிக்கொள்ளுவோம்.
ஈவெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு அது வந்து இல்லைன்ற ஒரு இடம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கன்ஸ் என்னோட தோட்டாக இருக்குது. பிள்ளை பிறக்குதா இருக்கட்டும், இல்லாட்டி அந்த கருவுறதா இருக்கட்டும், அண்டையிலிருந்து இன்றைய முடிவு வரையிலும் வந்து மனிதனுடைய வாழ்க்கையில் இவெண்ட் இல்லாமல் இல்லை. ஸோ அவ்வளோ இவெண்ட்டும் என்ன இவெண்ட் எப்படி வேணும் எல்லாத்துக்கான ஐடியாஸும் எங்கிட்ட இருக்குது. உங்களுக்கான என்ன டைப் ஆஃப் இவெண்ட்டாக இருக்கலாம், என்ன டைப் ஆஃப் பிளானிங் உங்களுக்கு தேவையாக இருக்கலாம், எல்லாமே எங்களுக்கூடியதாக நாங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். யாரை யாரோட கண்டெக்ட் பண்ணுறோம் அங்கே, அதாவது ஒரு மத்தியில் இருக்கும் அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கான அனைத்து வகையான சேவைகளையும் வந்து பெற்றுக் கொடுக்கறதுக்கு வந்து ரெடியாக இருக்கோம்.
இப்போ இவர்களை நாங்கள் எங்களோட இனத்துக்கான வளங்களை தேடுகின்ற அல்ல இனத்துக்கான வாய்ப்புகளை தேடுகின்ற தேனீக்களாக உருவாக்கி இருக்கிறோம். இவர்கள் உலகம் முழுக்க நீ சிறகடிப்பார்கள், எங்களுக்காக தேடுவார்கள், எங்களுக்காக சேமிப்பார்கள்.
ஒரு இவெண்ட்டுக்கான நம்மளுக்கான ஒரு பிளான் வச்சுருப்போம். இந்த ஈவெண்ட் இப்படி தான் நடக்க போகுது. ஒரு ஒரு ஸ்டோல் போடுறோம், அந்த ஸ்டோலில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபுட்ஸ் ஐட்டமாக இருக்கட்டும், இல்லாட்டி வேறு ஏதாவது சேவிஸாக இருக்க இருக்கலாம். அந்த தடவை செய்ய முடியாத அளவுக்கு ஏதாவது ஒன்று நடக்குது, இல்லாட்டி அந்த சேவிஸ் வந்து த தடுமாறுது, அதாவது அந்த அதனுடைய அந்த நிலையை தடுமாறும் போது அங்கே நாங்கள் நிற்போம். அதாவது இந்த நிகழ்வு நிகழ்வாக நடக்கணும். குற்றுவிளக்கேற்றுறதோட ஒரு நிகழ்வு எப்படி தொடங்குதோ அந்த வகையில் நாங்கள் அதை முடிச்சு கொடுப்போம். அதாவது அந்த பிரகாசம் வந்து கடைசி வரும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அளவில் தான் எங்களோட சேவிஸ் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதாவது ஒரு ஈவெண்ட் ஈவெண்ட்டாக இருக்கலாம், உங்களுக்கு ஏதாவது சேவிசஸ் தேவைப்படலாம். அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் உங்களுக்கு என்ன எதை என்ன தேவைகள் இருந்தாலும் சரி, என்ன சேவைகள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, எங்களை கண்டெக்ட் பண்ணலாம்.
C N E நிகழ்வு திட்டமிடல் சிறப்பாக நடக்க த பீஸ் என்ற ஒரு பெயரோட ஒன்றிணைந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களோட செயற்பாடுகள் அந்த நிகழ்வுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது என்றது மறுக்க முடியாத உண்மை. இந்த மாதிரியான எண்ணக்கருக்கள் பல்கலைக்கழகங்கள்ல உருவாகிறது பாராட்டப்பட வேண்டியது. அந்த வகையில த பீஸ் என்ற மாணவர்கள் அணியை வெளியுலகுக்கு அடையாளப்படுத்துறதுல நாங்கள் பெருமை கொள்றோம்.